அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது அக்கா தங்கை நடிகைகளான அம்பிகா ராதா இருவரும் ஒரே திரைப்படத்தில் கதாநாயகனுக்கு ஜோடியாக நடித்த படங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் பார்ப்பது கமலுடன் காதல் பரிசு என்ற திரைப்படம். இதில் இருவருமே ஜோடி நடித்துள்ளனர். அடுத்ததாக நாம் பார்க்க போவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இருவரும் ஜோடியாக ஒரே படத்தில் இணைந்து நடித்த படம் எங்கேயோ கேட்ட குரல். இந்த படத்தில் மீனா ஒரு சிறு வயது பொண்ணாக நடித்திருப்பார். அதற்கு அடுத்தபடியாக பார்க்க இருப்பது நடிகர் மோகன் அவர்களுடன் இருவரும் ஒரே திரைப்படத்தில் ஜோடியாக நடித்த இதய கோயில் என்ற திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படத்தில் இருவருக்கும் இணைந்த ஒன்றாக இணைய காட்சி இல்லை. தாம்பத்தியம் இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுக்கு முதல் முறையாக இருவரும் ஒரே ஜோடியாக இணைந்து நடித்தனர். அம் அம்பிகா முதல் ஜோடி, ராதா கனவு சிவாஜிக்கு மன்னிக்கணும். ஒரே கதாநாயகனுக்கு இருவரும் ஜோடியாக நடித்த நடிகைகளில் முதன்மையான இடத்தை பிடித்த அம்பிகா ராதா சகோதரிகள் ஆவார். நன்றி, வணக்கம்.